ஓகே, இந்த வீடியோவில் வந்து சிலோனிக்கால இருக்கிற பெனிஃபிட்ஸை பார்ப்போம். இதை செய்கிறதுனால உங்களுக்கு ரெண்டு விதமான பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஒன்று கேஷ் பெனிஃபிட்ஸ், சல்லி கையில் கிடைக்கிற மாதிரியான பெனிஃபிட்ஸும் நன் கேஷ் பெனிஃபிட்ஸும் நாங்களும் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கேஷ் பெனிஃபிட்ஸில் இமீடியட் ப்ராஃபிட். இந்த இமீடியட் ப்ராஃபிட்னா என்னன்னு சொன்னால், ஒரு சிலோனிக்கால பதினாறு ப்ராடக்ட்ஸ் இருக்குது, சரியா? லிப் பாமில் மூணு டைப்ஸ் லிப் பாம் இருக்குது, ஃபேஸ் வாஷில் மூணு டைப்ஸ் ஃபேஸ் வாஷ் இருக்குது. அப்படி பதினாறு வகையான ப்ராடக்ட்ஸ் இருக்குது இப்போதைக்கு. நெக்ஸ்ட் இயர் ஆகக்குள்ள அது நூறு வகையான ப்ராடக்ட்ஸாக மாறும். அது மட்டும் இல்லாமல் கொரியன் ஸ்கின் கேர், ஸ்ரீலங்கா உலகத்துலேயே ஆக ஃபேமஸான ஸ்கின் கேர் வந்து கொரியன் ஸ்கின் கேரும் இதில் எட் ஆகும். ஸோ ஒரு லாங் ஜேர்னி ஒன்றை தான் நாங்கள் வந்து இதில் போக போகிறோம். ஸோ அதில் ஃபஸ்ட் ஸ்டெப் தான் இது. இப்போதைக்கு lip balm, body lotion, body scrub, face wash, soap, shampoo and conditioner இருக்குது, சரியா? ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வெரைட்டி எல்லாம் இருக்குது. நான் ஜஸ்ட் வந்து ஃபஸ்ட்டுக்கு போகிறேன். அதில் வந்து நான் வந்து இந்த இதை பார்ப்போம். இந்த இது ரெண்டுமே இதில் உள்ள பொடி பட்டர், பொடி லோஷன் சொல்கிறத விட பொடி பட்டர்னு சொன்னால் இது அவ்வளோ திக்னஸ். குவாலிட்டி வைஸ் வந்து உங்களுக்கு ஏற்கனவே நான் வீடியோ ஒன்று செஞ்சுக்கிறேன். அந்த வீடியோவை பாருங்கள், எவ்வளோ குவாலிட்டி அண்ட் ஸ்டாண்டர்டாக இருக்குதுன்னு சொல்லி. ஸோ இதில் வந்து பாருங்கள், இந்த ப்ராடக்ட்டில் இந்த ப்ராடக்ட் ப்ரைஸ் வந்து நாலாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறுரூவா. இது வந்து இருநூறு கிராம்ஸ். ஓகே, இந்த நாலாயிரத்தி இருநூற்றி தொண்ணூறுவான்றதை நீங்கள் பயப்பட தேவையில்ல. இது வந்து கிட்டத்தட்ட ஏழு எட்டு மாதம் தாராளமாக யூஸ் பண்ணணும். அப்படின்னா ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு ஒரு ஐநூறுரூவாவும் உங்களுக்கு போக போகிறது இல்லை. அப்போ அது அதை யோசிச்சு கொள்ளுங்க. மற்றது வந்து இந்த ப்ராடக்ட்ஸை நான் இப்போ இமீடியட் ப்ராஃபிட் பார்க்குற மெத்தட் தான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இமீடியட் ப்ராஃபிட்னு சொன்னால் இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் விற்றா உங்களுக்கு கையில் கிடைக்கிற அமௌண்ட். இப்போ நீங்கள் இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் எங்கே போய் பார்த்தாலும் உங்களோட கஸ்டமர் இந்த நாலாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறுரூவா தான் நிற்கும், சரியா? அப்போ இந்த நாலாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறுவான்றது கஸ்டமருக்கு நீங்கள் கொடுக்குற ப்ரைஸ். ஆனால் கம்பெனி உங்களுக்கு எவ்வளோக்கு தரும்னு சொன்னால் நாலாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறை நீங்கள் எண்பது சதவீதத்தால் பெருக்குங்க. அப்போ உங்களுக்கு இது எவ்வளோ கிடைக்குன்னா மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு தான் கிடைக்கும், இல்லைங்கச்சா? அப்படி நீங்கள் எந்த ப்ராடக்டை எடுத்தாலும் அதை என்ன செய்யணும், எண்பது சதவீதத்தால் பெருக்கக்கொள்ள வாரது தான் நீங்கள் கம்பெனிக்கு கொடுக்க வேண்டிய ப்ரைஸ். இதில் வெப்சைட் இருக்குது, ஆப்பும் இருக்குது. அந்த ஆப்பில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா தான் காட்டும். நீங்கள் மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா போட்டிங்கன்னு சொன்னால் போதும். அப்போ உங்களுக்கு நாலாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறுவான்றது என்னது, கஸ்டமர் தருவாங்க. அப்போ நாலாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெரி கழிச்சா வாருது உங்களுக்கு இதை விற்றா ஒன்பது நூற்றி முப்பத்தி எட்டு ரூபா லாபம் மட்டும் கிடைக்கும். இல்லை இந்த லாபம் எனக்கு கூட, நான் கஸ்டமருக்கு கொஞ்சம் குறைச்சி கொடுத்தா எனக்கு ஆர்டர்ஸ் வரும்ன்ற சொல்கிறவங்க தாராளமாக மூவாயிரத்தி ஒம்பைநூறுவா கொடுத்துட்டு நானூறுரூவா லாபம் எடுக்கணும். அப்படியும் செய்யணும். அப்போ உங்களுக்கு கஸ்டமர் ஃபர்ஸ்ட்டுக்கு பிடிச்சி கொண்டீங்கன்னு சொன்னால் சரி, அப்படி உங்களுக்கு நீங்கள் கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மூ நீங்கள் வந்து இதில் வந்து அவ்வளோ லாபம் பார்க்கணும். இதை மட்டுமே விற்று லாபம் பார்க்குறார்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. முப்பது நாற்பதாயிரம் விற்று மட்டும் இதாக்குறது. ஸோ நாங்கள் வந்து இதில் இமீடியட் ப்ராஃபிட்டை பார்த்துட்டோம். இப்படி அந்த ப்ராடக்ட்டை வந்து நாங்கள் செல் பண்ணுறது மூலமாக எங்களுக்கு கிடைக்கிற அமௌண்ட் தான் இமீடியட் ப்ராஃபிட்னு சொல்கிறேன். ஓகே, இதில் பாருங்கள், இந்த ப்ரைஸுக்கு சைடில் முப்பத்தி ரெண்டு பிபி பிபின்னு போட்டு ஒரு ஒரு விஷயம் போட்டிருக்கும். இந்த இதில் ஒன்பது நூற்றி தொண்ணூறுரூவா, இல்லை ஏழு பிபி, அப்படி அந்த பாயிண்ட்ஸ் பிபின்றது பிஸ்னஸ் பாயிண்ட்ஸ். அப்போ இந்த ப்ராடக்ட்டுக்கு ப்ரைஸுக்கு சைடில் அதில் பாயிண்ட்ஸும் போட்டிருக்கும். இந்த பாயிண்ட்ஸ் எதுக்கு உதவுதுன்னு சொன்னால், நான் உங்களுக்கு விளங்கப்படுத்த கொள்ள, நீங்கள் நூறு பாயிண்ட்ஸுக்கு ஆர்டர் போட்டிங்கன்னா நூறு பாயிண்ட்ஸுக்கு இது ஏழு பாயிண்ட்ஸே, அப்போ இதில் வந்து ஒரு பத்து சோப்பு எடுத்தீங்கன்னா எழுபது, அதில் ஒரு பதினஞ்சு சோ பன்னெண்டு சோப்பு எடுத்தீங்கன்னா நூறு பாயிண்ட்ஸுக்கு வந்துடும். இதை ஜஸ்ட் நான் சொல்கிறேன், இந்த இந்த சோப்பை நீங்கள் எடுத்தீங்கன்னா அப்படி நீங்கள் நூறு பாயிண்ட்ஸுக்கு எடுக்கக்கொள்ள உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி கிடைக்கும். டெலிவரி ஃப்ரீயாக தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நாலு டு அஞ்சாயிரம் ப்ராஃபிட் மட்டும் கிடைக்கும். ஓகே, இமீடியட் ப்ராஃபிட் விளங்கிட்டு தானே? அப்படி நாலு டு அஞ்சாயிரம் ப்ராஃபிட் மட்டும் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு இப்போ இமீடியட் ப்ராஃபிட்னா என்னென்னு நல்லா கிளியராக விளங்கிக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாவது வந்து ட்ரேட் போனஸ். ட்ரேட் போனஸ்ன்னு சொன்னால் நீங்கள் போடுற ஒவ்வொரு பாயிண்ட்ஸுக்கும், நீங்கள் பர்சனலாக ஆர்டர்ஸ் போடுவீங்களே, அதுக்கு ஒவ்வொரு பாயிண்ட்ஸுக்குமே உங்களுக்கு வந்து கம்பெனியால் போனஸ் தருவாங்க. அது எப்படி வரும்னு சொன்னால், ஓகே, நான் அதில் சொன்னேன் தானே பாயிண்ட்ஸ்னு ஒரு விஷயம் சொன்னேன் தானே, அதில் நீங்கள் பாருங்கள், இந்த ஃபர்ஸ்ட் காலமில் பிஸ்னஸ் பாயிண்ட்ஸ்னு போட்டிக்குது, பத்தாயிரம் ஆறாயிரத்து அறநூறு அப்படியே கீழே போகிறது தானே. அதில் பாருங்கள் இருநூறு பாயிண்ட்ஸ் நிற்குது. இருநூறு பாயிண்ட்ஸ் எடுத்தீங்கன்னா நீங்கள் இதில் வந்து த்ரீ பர்சன்ட் கன்சல்டன்ட் லெவல், இந்த லெவல் நீங்கள் வரக்கொள்ள உங்களுக்கு த்ரீ பர்சன்ட்டுக்கான ப்ராஃபிட் கிடைக்கும், த்ரீ பர்சன்ட்டுக்கான சர்டிஃபிகேட்ஸ் கிடைக்கும், த்ரீ பர்சன்ட் வந்ததுக்கான கிஃப்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் த்ரீ பர்சன்ட் வந்ததுக்கான ட்ரேட் போனஸும் கிடைக்கும். இந்த ட்ரேட் போனஸை தான் நான் சொல்ல போகிறேன். அப்படி ஒவ்வொரு பர்சன்டேஜுக்குமே ட்ரேட் போனஸ்னு ஒரு விஷயம் இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து இருநூறு பாயிண்ட்ஸ் எடுத்தால் மட்டும்தான் இந்த ட்ரே இருநூறு பாயிண்ட்ஸ் அதுக்கு மேலே எடுத்தால் மட்டும்தான் இந்த ட்ரேட் போனஸ் கிடைக்கும். இருநூறு பாயிண்ட்ஸுக்கு கீழே நீங்கள் எடுத்தீங்கன்னா ட்ரேட் போனஸ் கிடைக்காது. அப்போ நீங்கள் கேட்பீங்க, என்ன நான் வந்து அப்போ இருநூறு பாயிண்ட்ஸுக்கு நான் ஆர்டர் எடுக்கணுமா? அப்படி இல்லை, நீங்கள் ஒரு டீம் பில்ட் பண்ணி டீமாக நீங்கள் செய்யக்கொள்ள நான் உங்களுக்கு டீம் பில்ட் பண்ணுற வீடியோ ஒன்று போட்டிக்கிறேன், அதை நீங்கள் கட்டாயம் பாருங்கள். அப்போ டீமாக நீங்கள் டீம் நீங்கள் இன்னொருத்தரை சேர்த்து அவங்க நூறு பாயிண்ட்ஸ் போட வச்சு நீங்களும் நூறு பாயிண்ட்ஸ் போட்டீங்க, நீங்கள் சேர்த்தவங்களால உங்களுக்கு நூறு பாயிண்ட்ஸ், நீங்கள் அது சேர்ந்து இருநூறு பாயிண்ட்ஸ், அப்போ டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ், அப்போ த்ரீ பர்சன்ட் லெவல். அப்படி நீங்கள் த்ரீ பர்சன்ட் அதுக்கு மேலே போகக்குள்ள தான் உங்களுக்கு ட்ரேட் போனஸ் கிடைக்கும். அப்போ இந்த ட்ரேட் போனஸ் எப்படி கல்குலேட் பண்ணுறேன்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ ட்ரேட் போனஸ் நான் சொன்னேன் இருநூறு பாயிண்ட்ஸ்க்கு மேலால் எடுத்தால் தான் ட்ரேட் போனஸ் வரும். இருநூறு பாயிண்ட்ஸ் எடுத்தீங்கன்னா நீங்கள் த்ரீ பர்சன்ட் லெவல், சரியா? நான் அந்த சார்ட்டில் உங்களுக்கு நான் வந்து திருப்பியும் காட்டுறேன், அப்போ விளங்கும். இருநூறு தர நூறு தர நூறு நூறால் தான் நீங்கள் எடுக்கிற எத்தனை பாயிண்ட்ஸ்னாலும் அதை பெருக்கணும். அதே பிறகு நீங்கள் அச்சீவ் பண்ண லெவல், இப்போ நீங்கள் இருநூறு பாயிண்ட்ஸ் எடுத்தீங்கன்னா கிட்ட நீங்கள் ஷுவராக த்ரீ பர்சன்ட் விளங்குவீங்க. அப்போ நீங்கள் எடுத்த இதுக்கு மேலே அறுநூறுவா ட்ரேட் போனஸாக கிடைக்கும். இது ட்ரேட் போனஸ். சேலரி வேரியாக வரும், அது வேறு விஷயம். இது ட்ரேட் போனஸ். அதே வந்து நீங்கள் வந்து த்ரீ பர்சன்ட் தான் வந்துக்கிறீங்க, ஆனால் உங்களோட குரூப்பால் நானூறு பாயிண்ட்ஸ் எடுத்தீங்கன்னு வைங்களேன், நானூறு பாயிண்ட்ஸ் வந்து உங்களோட குரூப்பாலையும் நீங்களும் எடுத்து அப்போ உங்களுக்கு ஆயிரத்தி இருநூறுவா ட்ரேட் போனஸ் வேறையாக வரும். அது trade bonus. Salary performance discount அது வேறு, இது ட்ரேட் போனஸ். நீங்கள் எடுத்த பாயிண்ட்ஸை நூறால் பெருக்கி அதில் பர்சன்டேஜ் நீங்கள் எத்தனை பர்சன்டேஜ் வந்திக்கிறீங்களோ அதால் பெருக்கினா தான் இந்த ட்ரேட் போனஸ். இன்னும் ஒன்று நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள்.
பாருங்கள், இதில் வந்து நீங்கள் டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் எடுத்தீங்கன்னா த்ரீ பர்சன்ட் கன்சல்டன்ட் லெவல். கீழே பாருங்கள், ஆ கீழே ஃபஸ்ட் காலமில் டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ஆக கீழே. அதுக்கப்புறம் பெர்ஃபார்மன்ஸ் டிஸ்கவுண்ட் இருக்குது த்ரீ பர்சன்ட் கன்சல்டன்ட் லெவல் ஐநூறுரூவா. அதே மாதிரி நீங்கள் சிக்ஸ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் எடுத்தீங்கன்னா சிக்ஸ் பர்சன்ட் கன்சல்ட் லெவல், ஆயிரத்தி இருநூறு பாயிண்ட்ஸ் எடுத்தீங்கன்னா நைன் பர்சன்ட் கன்சல்ட் லெவல், ரெண்டாயிரத்தி நானூறு பாயிண்ட்ஸ் எடுத்தீங்கன்னா twelve percent consultant level business coach. அப்போ உங்களோட சேலரி இருபதாயிரத்துக்கும் மேலே. அது எப்படின்னு நான் சொல்கிறேன். அப்படி ஒவ்வொரு நீங்கள் இதை மட்டும் யோசிச்சுங்களேன். இப்போ ஆரம்பம் தானே நீங்கள் இருக்கிறீங்க, த்ரீ அல்லது சிக்ஸ் அல்லது நீ நைன் பர்சன்ட் வரணும் அப்படின்னா த்ரீ பர்சன்ட் வரணும்னா நீங்கள் டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கலெக்ட் பண்ணணும். Six hundred points six hundred points எடுத்தீங்கன்னா நீங்கள் சிக்ஸ் பர்சன்ட் கன்சல்டன்ட் லெவல், ஆயிரத்தி இருநூறு பாயிண்ட்ஸ் எடுத்தீங்கன்னா நைன் பர்சன்ட் கன்சல்டன்ட் லெவல். அப்போ நீங்கள் ஜஸ்ட் வந்து ஆயிரத்தி இருநூறு பாயிண்ட்ஸ் எடுத்தேன்னு வைப்போமே, அப்போ அந்த ஆயிரத்தி இருநூறு பாயிண்ட்ஸ் எப்படின்னா நீங்கள் எடுத்த நீங்கள் எவ்வளோ பர்சனலாக எடுத்தீங்களோ அந்த இதை வந்து நீங்கள் மூணு நூறால் பெருக்கி அதை த்ரீ பர்சன்டால் பெருக்கிற நேரம் வார அமௌண்ட் தான் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் சாரி ஓ ட்ரேட் போனஸ்ன்னு சொல்கிறேன். சரியா? இப்போ ட்ரேட் போனஸும் உங்களுக்கு கிளியர் ஆகிக்கும்னு நினைக்கிறேன். அப்படி கிளியர் இல்லாட்டி என்கிட்ட கேளுங்க, நான் திருப்பி சொல்கிறேன், சொல்லித்தரேன். அதுக்கு பிறகு பெர்ஃபார்மன்ஸ் டிஸ்கவுண்ட் ஒரு விஷயம் இருக்கும். இது தான் சேலரின்னு நாங்கள் சொல்லுவோம். இந்த சேலரி கல்குலேஷன் உங்களுக்கு நான் இப்போ சொல்லி தரல. ஆனால் ஜஸ்ட் வந்து நீங்கள் எடுக்கிற பாயிண்ட்ஸை பாயிண்ட்ஸால் உங்களுக்கு உங்களுக்கு எவ்வளோ பாயிண்ட்ஸ் வருதோ அதை வந்து பெருக்கிறதன் மூலமாக வந்து பெர்ஃபார்மன்ஸ் டிஸ்கவுண்ட்ஸ் கிடைக்கும். இதுதான் சேலரி. சரியா? அப்படி உங்களுக்கு சேலரி கல்குலேஷன் வேறியா ஒரு வீடியோ இருக்குது, அதை நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் வேறையா டீம் போனஸ், லீடர்ஷிப் போனஸ்னு வேறையா அவங்களுக்கு தருவாங்க. அதுக்கப்புறம் கேஷ் அவார்ட்ஸ். நீங்கள் வந்து இப்போ டுவெல் பர்சன்ட் பிஸ்னஸ் கோச் ஆகினீங்கன்னா அதுக்கு ஒரு கேஷ் அவார்டு ஒன்று கிடைக்கும். அதுக்கப்புறம் twenty one percent senior manager ஆகினா லட்சக்கணக்கில் கேஷ் அவார்ட்ஸ். அப்படி கேஷ் அவார்ட்ஸும் இருப்பேன். அப்படி கேஷாக மட்டுமே உங்களுக்கு இதில் எக்கச்சக்கமான வழி இருக்குது ஏர்ன் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் நென் நான் கேஷ் பெனிஃபிட்ஸ்னு சொன்னால் ஃபாரின் டூர்ஸ் இதில் எடுக்கணும். இப்போ இப்போ ரீசெண்டாக வந்து hotel stay, five star hotel stay பண்ணுறதுக்கு நாங்கள் டுவெல் பர்சன்ட் மேனேஜர் ஆகினோம்னு சொன்னால் டிசம்பருக்குள்ளுக்கும் எங்களுக்கு டுவெல் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது எப்படின்னு சொன்னால் உங்களோட பார்ட்னரோட நீங்கள் ரெண்டு பேருக்காக ரெண்டு பேருக்கு எல்லா செலவும் செஞ்சு அந்த கேஷ் அந்த ஸ்டே வந்து தருவாங்க ஹோட்டலில், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ரெண்டு ஒரு நாளைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களே செலவழிப்பாங்க. நாங்கள் ஒரு சதம் கூட செலவழிக்க தேவை. அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட்ஸ் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஒவ்வொரு லெவல் அச்சீவ் பண்ணக்கூடிய உங்களுக்கு சர்டிஃபிகேட். அதுக்கப்புறம் உங்களுக்கு ரெக்கக்னேஷன், அதாவது அவங்கள அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு கூப்பிட்டு உங்களுக்கு நீங்கள் அந்த அச்சீவ் பண்ணதுக்கான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் உங்களோட ஃபேமிலிக்கு முன்னால் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பெரிய பெரிய லெவல் அச்சீவ் பண்ணக்கொள்ள gold pin, silver pin, diamond pin கூட உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இவ்வளோ நிறைய வாய்ப்புகள் இருக்கிற ஒரு சிலோனிக்கான்ற ஒரு கம்பெனியில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிறீங்க. ஆல் the very best. நான் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவேன் இதை நீங்கள் ஃபுல்லாக எடுக்கிறதுக்கான. ஸோ இது எல்லாத்துக்கும் உங்களுக்கு தேவை என்ன தெரியுமா? ஒரே ஒரு விஷயம் தான், கன்சிஸ்டன்சி. நீங்கள் என்ன நடந்தாலும் இதை தொடர்ந்து செஞ்சுட்டு போங்க, உங்களுக்கான வெற்றி கட்டாயம் வரும். நீங்கள் இதை உங்களுக்கு விடாமுயற்சியும் உங்களுக்கு வந்து நம்பிக்கையும் மட்டும் இருந்தால் போதும் இதில் ஏர்ன் பண்ணுறதுக்கு. அப்படி இருந்தால் மட்டும் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணுங்கள், இல்லாட்டி இதில் ஜாயின் பண்ண வானம். ஏன்னா நம்பிக்கையும் விடாமுயற்சியும் மிக்கிறார்கள் மட்டும்தான் இதில் வின் பண்ணி போகிறோம். இல்லை இது நீங்கள் ஒரு ரூபா கூட இதுக்கு செலவழிக்க தேவலாம், ஆனால் ஒரு ரூபா கூட செலவழிக்க தேவலாம், ஆனால் உங்களோட ஃபுல் எஃபர்ட்டையும் நீங்கள் இதுக்கு போட வேண்டி வரும். So thank you so much. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க.